இன்னும் சில நாட்கள்ல 2026ஆம் ஆண்டு பிறக்க போகுது. அத்துடன் சில மாற்றங்களும் வரப்போகுது. அந்த வகையில ஜனவரி 1, 2026ல இருந்து நடைமுறைக்கு வர இருக்கக்கூடிய முக்கியமான மாற்றங்கள் என்னன்னு பார்க்கலாம். இதுல வங்கி, அரசூழியர்கள் சம்பளம், விவசாயிகள் தொடர்பான திட்டங்கள், எரிபொருள் விலைகள் அப்படின்னு எல்லாமே இருக்குது. வங்கித்துறையில முக்கிய மாற்றங்களா ஜனவரி 1, 2026ல இருந்து வங்கித்துறையில பல விதிகள் மாறும் அப்படின்னு தகவல் தெரிவிக்கப்படுது. குறிப்பா கடன் மதிப்பெண்களை புதுப்பிப்பதற்கான விதிகள் குறிப்பிடத்தக்க மாற்றத்திற்கு உள்ளாகுது. அதாவது இதுவரை ஒவ்வொரு 15 நாட்களுக்கும் புதுப்பிக்கப்பட்ட கிரெடிட் ஸ்கோர் தரவு இப்போது ஒவ்வொரு வாரமும் புதுப்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது கடன் வாங்குபவர்கள் மற்றும் கிரெடிட் கார்டு பயனர்கள் மீது தாக்கத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி SBI, Punjab National Bank, HDFC உள்ளிட்ட பல வங்கிகள் தங்களுடைய கடன் வட்டி விகிதங்களை திருத்தி இருக்கிறாங்க. இதனுடன் நிலையான வைப்பு விகிதங்களிலும் மாற்றம் ஏற்பட்டிருக்கு. இது புதிய ஆண்டுல சேமிப்பு மற்றும் முதலீட்டு முடிவுகளை பாதிக்கும் அப்படிங்கிற தகவல்களும் வந்துட்டு இருக்கு. அரசு சேவை மற்றும் வங்கி வசதிகளை பெற ஆதார் பேன் இணைப்பு ஜனவரியிலிருந்து கட்டாயமாக்கப்படுது. இது இணைக்கல அப்படின்னா பல சேவைகள் கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சமூக ஊடகங்கள்ல மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, அரசாங்கம் இளம் குழந்தைகளுக்கான சமூக ஊடக கட்டுப்பாடுகள்ல கவனம் செலுத்த போவதாக எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி ஆஸ்திரேலியா மற்றும் மலேசியாவின் அணுகுமுறையை பின்பற்றி 16 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதற்கு கடுமையான விதிகளை கொண்டு வருவது குறித்து அரசாங்கம் பரிசீலித்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கு. போக்குவரத்து விதிகள்ல கூடுதலா பல நகரங்கள்ல டீசல் மற்றும் petrol வணிக வாகனங்கள் நுழைவதை கட்டுப்படுத்த ஏற்பாடுகள் நடந்து வருகிறது. அடுத்தபடியா 7வது சம்பள குழுவின் காலம் டிசம்பர் 31ஆம் தேதியோட முடிவடையக்கூடிய சூழல்ல 8வது சம்பள குழு ஜனவரி 1, 2026 முதல் அமலுக்கு வரும்னு எதிர்பார்க்கப்படுது. இதன் மூலமா மத்திய மற்றும் மாநில அரசு ஊழியர்களின் அகவிலைப்படி அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி விவசாயிகளுக்கு பார்த்தோம் அப்படின்னா, விவசாயிகளினுடைய அடையாள அட்டை கட்டாயமாக்கப்படும் அப்படின்னு, இந்த ஆவணம் இல்லாம கணக்குல பணம் வரவு வைக்க முடியாதுன்னு, விவசாயிகள் தங்களுடைய பயிர்கள் காட்டு விலங்குகளால சேதமடைந்தாலும் காப்பீட்டு தொகையை பெற முடியும். இருந்தாலும் சேதம் ஏற்பட்ட 72 மணி நேரத்துக்குள்ள சேதத்தை புகார் அளிப்பது கட்டாயம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. LPG சமையல் எரிவாயு மற்றும் வணிக எரிவாயு சிலிண்டர்களினுடைய புதிய விலைகள் ஜனவரி 1 முதல் அமலுக்கு வரதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. விமான எரிபொருள் விலைகள்ல ஏற்படக்கூடிய மாற்றங்கள் விமான டிக்கெட் விலைகளையும் பாதிக்க வாய்ப்பு இருக்கிறதாகவும் எதிர்பார்க்கப்படுது.